கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்யவல்லான் எம்பெருமா எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றா ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான் உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான் வள்ள நடரா என் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நின் உள்ளே நிறைகின்றான் சத்தியம் ஈது அந்தோ உலகி அரியரோ நீ விரலாம் சந்தோடமா இருமின் சார்ந்து ஐயா என்றோர் காலழக்கின்றேன் அப்பொழுதே ய்யேன் மகனே என்றெய்துகின்றா ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார் கொண்டு உலகத்தீ செப்பமுடன் போனோ சேந்து அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான் துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானே ஆனான் உடையான் உளத்தே உவந்து தானே வந்தின் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான் தானே எனக்கு தருகின்றான் தானே நானாக புரிந்தான் என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திறவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் மரியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் நிறைந்து வினையும் மாயை விளையும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆ ான் தன்னருளாம் தேனான் முண்டோங்கியது தேந்து வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள்ளஞ்சி என விட்டே அகன்றனவான் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவா துன்பமெலா போன தொலைந்து அம்மை திரோதை அகன்றான் என விரும்பி அம்மை அருப் சக்தி நளே இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான் தா